வணக்கம் பேர் ஜோதி வேலுப்பள்ளி ஒரு இருந்து அம்மாவோட அற்புதத்தை பேச சொன்னாங்க நாங்க சொந்தமா வீடு இல்லாம ரொம்ப கஷ்டப்பட்டோம் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி அம்மா கிட்ட வேண்டிக்கிட்டேன் அடுத்த வருஷத்துக்குள்ள சொந்த வீடு அமைஞ்சதுன்னா ஐம்பது பேருக்கு அன்னதானம் செய்யறேன்னு அதே மாதிரி அடுத்த வருஷமே நாங்களும் சொந்த வீடு கட்டிட்டோம் விரக பிரவேசம் முடிச்ச நாற்பத்தி ரெண்டாவது நாள் நாங்கள் சக்தி மாலை விரதம் இருந்தோம் ஐம்பது பேருக்கு அன்னதானமும் செய்தோம் இங்க மந்திரத்துல செவ்வா பெல்லி வழிபாடு நடக்கும் நானும் தவறாம கலந்துப்பேன் சின்ன சின்ன குறைகளை கூட அம்மா உடனே தீர்த்து வச்சிடுவாங்க அம்மா ரொம்ப சக்தி வாய்ந்தவங்க கருணையான தாய் எனக்கு நடந்த அற்புதத்தை நான் பல பேருக்கு சொல்லி அம்மாவின் புகழ தினமும் பரப்பணும் ஓம் சக்தி ஓம் சக்தி எல்லாருக்கும் கோடி கோடி நமஸ்காரம் அம்மா இப்ப இல்லைங்கிற வருத்தம் ரொம்ப இருக்கு பாத பூஜையில நான் ஜாப்கான்னு கேட்டேன் அப்ப அம்மா வேலை தரேன் நீ நல்லா சாப்பிடுன்னு சொன்னாங்க தான் என் உயிர் மூச்சு இந்த உடம்புல உயிர் இருக்கிற வரைக்கும் நான் தொண்டு செய்யணும் அனைவருக்கும் பங்கார அம்மாவோடய அருளும் ஆசிர்வாதமும் கிடைக்கணும் சக்தி பராசக்தி